வணக்கம். கதிரவன் நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு 13 மணி நேர மின்வெட்டு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் பல வாகனங்கள் மோதி பாரிய விபத்து, ஒருவர் படுகாயம். இந்த ஆண்டில் 2000க்கும் மேற்பட்டோரை பலியெடுத்த விபத்துகள். வடக்கில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் வியாபாரம் விசாரணையில் அம்பலப்படுத்திய ஆனந்தன். யாழில் இளைஞன் மீது காவல்துறை துப்பாக்கிச் சூடு, உறவினர்கள் வெளியிட்ட தகவல். காலி பத்தேகம பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் மீது தாக்குதல். தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும் இளைஞர்களுக்கு மற்றுமொரு எச்சரிக்கை. விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கானோர் கைது. வெள்ளப்பெருக்கு தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தின் 4 மாவட்டங்களில் நாளைய தினம் 13 மணி நேர மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய 4 மாவட்டங்களிலும் காலை 6 மணி தொடக்கம் மாலை 7 மணி வரை மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் 220 கிலோவாட் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்துக்கான 132 கிலோவாட் வவுனியா புதிய அனுராதபுரம் மின் பரிமாற்ற கட்டமைப்பானது துண்டிக்கப்பட உள்ளதனால் இந்த மின்தடை ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதேவேளை எதிர்பார்த்ததை விட வேலை முன்னதாகவே முடிந்தால் திட்டமிடப்பட்ட நேரத்தை விட முன்னதாகவே மின்சாரம் வழங்கப்படும் என மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்று கோப்பாய் சந்தை பகுதியில் பல வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், தனியார் பேருந்து, கயஸ் ரக வாகனம், கெப் ரக வாகனம் ஒன்றும் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன குறித்த சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இருவரை கோப்பாய் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணை கோப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் பதிவான விபத்து சம்பவங்களில் 2239 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் இந்த மாதம் 23ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியிலேயே இந்த விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி 2107 வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் இதில் 2239 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 17ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 4149 பாரதூரமான விபத்துகளும் 7831 சிறு விபத்துகளும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 3295 விபத்துகளில் வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோட உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஆனந்தன் பல நாட்களாக வடக்கில் கேரளா கஞ்சா போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஆனந்தனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரின் உதவியாளர் ஒருவரிடமிருந்து 10 கிலோ கிராமுக்கும் அதிகமான கேரளா கஞ்சா தொகையை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இவ்விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தியை இலங்கையிலிருந்து தப்பி செல்ல ஆனந்தன் என்பவர் உடந்தையாக இருந்துள்ளமை அண்மையில் வெளிவந்துள்ளது. இந்நிலையில் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் வடக்கின் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பிலும் பல தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்துக்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து விட்டதாகவும் இளைஞனை உழைத்து குடும்பத்தினரை பார்த்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் என்ற வயது 18 என்ற இளைஞரே படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கையில், அப்பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகிலுள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அவ்விடத்தில் அதனை கொட்டுவதற்காக உளவியந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்து கொண்டு இருந்த வேளையே கடற்கரையில் நின்று காவல்துறையினர் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். காவல்துறையினர் அவ்விடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை, சந்தேகம் எனில் அருகில் வந்து விசாரணை செய்திருக்கலாம். உளவு இயந்திரத்தில் தப்பி செல்ல முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என தற்போது காவல்துறையினர் கூறுகின்றனர். உளவு இயந்திரம் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பியோட முடியுமா? தற்போது காவல்துறையினர் கூறுகின்றனர், இலகுவாக துரத்தி பிடித்து விடுவார்கள். ஆனால் அதனை செய்யாது கிணறு வெட்டிய களிமண்ணை பறித்து கொண்டு இருந்த உளவு இயந்திரம் மீதே சராமரியான துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். உளவு இயந்திரத்தை துரத்தி சுடுவது எனில் பின் பகுதியில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சில்லுகளில் பக்கவாட்டில் இருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அடையாளங்கள் காணப்படுகின்றதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
காலி பத்தேகம பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் சமன் சே லியனகே அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது மனைவியுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது பத்தேகம கொடகந்த பகுதியில் சாலையை மறித்த ஒரு குழுவினரால் அவர் தாக்கப்பட்டுள்ளார். லியனகே தற்போது காலி தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் இந்த தாக்குதல் தொடர்பாக போத்தல போலீசில் முறையிட்டுள்ளார். பத்தேகம பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. பிரமிட் திட்டம் தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரும் வருமானம் ஈட்டுவதற்காக பிரமிட் திட்டத்தை இயக்கி ஊக்குவித்த தனியார் நிறுவனம் தொடர்பாக போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணைகளை நடத்திய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு 23/10/2025 அன்று 7 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளது. இவர்கள் ரத்மலானை, பன்னிப்பிட்டிய, கல்நேவ, கோகந்தர, புரதனிய மற்றும் கொழும்பு 4 ஆகிய இடங்களில் வசிப்பவர்கள் மற்றும் 40 முதல் 64 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரியவந்துள்ளது. பிரமிட் திட்டம் என்பது தனிநபர்களை ஆட்சேர்ப்பு செய்வதன் மூலம் அல்லது பங்கேற்பாளர்களின் பங்களிப்புகளை அதிகரிப்பதன் மூலம் நன்மைகளை வழங்கும் ஒரு திட்டமாகும். அத்தகைய வணிகம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையம் அல்லது இலங்கை மத்திய வங்கிக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கானோர் சிக்கியுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பில் இருந்த 17 பேரும் சந்தேகத்தின் பேரில் 580 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 267 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 176 பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 23 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 21 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3635 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதிக மழை வீழ்ச்சி காரணமாக நாட்டின் பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் மேலும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி, அத்தனகலு, கெங், பென்தர ஆகிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 50 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக களுகங்கை பகுதியே மழையால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் கூறியுள்ளது. அதன்படி களுகங்கையின் நீர்மட்டம் வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களுகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக இரத்தினபுரி, மில்லக்கந்த மற்றும் அல்லக்காவ பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாகவும் வெள்ளப்பெருக்கை எட்டும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்த்தேக்கங்களுக்கு அருகில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொள்கின்றது. காலி, மாத்தறை, களுத்துறை, கொழும்பு, கண்டி, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் அதிக மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க Kathiravan நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.